Hey guys, happy Friday to all. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி ப்ளஸ் கார்த்திகை மதியம் 1:40 வரைக்கும் இருக்கு. ஃப்ரைடேனாலே ஸ்பெஷல் தான். அதுவும் ஃப்ரைடேல வர கிருத்திகை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நம்ம வீட்டில் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக முடிஞ்சுது. இன்ஸ்டால என்கிட்ட நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அதோட கரெக்டான டைமிங் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு டோட்டலா 30 முகூர்த்தங்கள் இருக்கு. நம்ம நார்மலா டுடே 12 AMலேருந்து நெக்ஸ்ட் டே 12 AM வரைக்கும் 24 ஹவர்ஸ்னு கணக்கு வச்சிருப்போம். அதே 24 ஹவர்ஸை முகூர்த்த டைமிங் படி today morning 6 AM to tomorrow morning 6 AM வரைக்கும் கணக்கு வச்சிருக்கணும். இதுல டே நைட்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. 6 AMலேருந்து 6 PM வரைக்கும் டேனும், 6 PMலேருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 6 AM வரைக்கும் நைட்னும் பிரிச்சிருக்காங்க. இரவோட கடைசி பகுதியை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அடுத்து பிரம்ம முகூர்த்தம் டைமிங் என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்துட்டு 3:30லேருந்து 6 o'clock வரைக்குமே பிரம்ம முகூர்த்தம் தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 30 முகூர்த்தம். ஒவ்வொரு முகூர்த்தமும் 48 நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தமும் 48 நிமிஷம் மட்டும்தான். எந்த 48 நிமிஷத்தை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்கன்னா, பொதுவா சூரியன் உதிக்கிற நேரம்னா காலையில 6 மணின்னு சொல்லுவோம். ஸோ மார்னிங் 6 AMல இருந்து 48 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் முடியுது. அதாவது ஏர்லி மார்னிங் 5:12க்கு முடியுது. அப்போ எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 5:12ல இருந்து 48 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படி பார்த்தா ஷார்ப்பா 4:24க்கு ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸாக்டான பிரம்ம முகூர்த்த டைமிங்னா இதுதான். 4:24ல இருந்து 5:12 வரைக்கும் இருக்க இந்த இடைப்பட்ட நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் வர்றது சமுத்திர முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி விஷ்ணு முகூர்த்தம், ஜீவ முகூர்த்தம், அதிதி முகூர்த்தம், அக்னி முகூர்த்தம்னு நிறைய இருக்கு. ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா இருக்கட்டும், ஹெல்த் ரிலேட்டடா இருக்கட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் மெடிடேஷன், யோகாலாம் இந்த டைம்ல பண்ணா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற முகூர்த்தங்கள் எல்லாத்துலயுமே தோஷம் உண்டு. ஆனா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்த ஒரு தோஷமுமே கிடையாது. அதாவது நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகுகாலம், யமகண்டம் இந்த மாதிரி எந்த ஒரு தோஷமுமே இல்லாம ரொம்ப தூய்மையான நேரமா இந்த பிரம்ம முகூர்த்தம் அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த டைம்ல ஏஞ்சல்ஸ் நடமாட்டம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த டைம் நம்ம யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகுற டைம். ஸோ இந்த டைம்ல நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும். இந்த ரீசன்னால தான் நம்ம பிரம்ம முகூர்த்த டைம்ல பூஜை பண்ணி ப்ரேயர் பண்றோம். மற்ற நேரத்துல பண்ற பூஜையை விட இந்த டைம்ல பண்ற பூஜைக்கு அதீத சக்தி உண்டு. இந்த நேரத்துல நம்ம இறைவன் கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த டைம்ல நமக்கு பியூர் ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ இந்த டைமிங்ல மெடிடேஷன், யோகாலாம் பண்ணும்போது ஹெல்த் மட்டும் இல்லை, நம்ம மைண்டும் ரொம்பவே ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நிறைய பேர் சொன்னீங்க. கரெக்டு தான், ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் பண்ணோம்னா அதுவே நம்மளுக்கு பழகிரும். எனக்கு 10 டேஸ்லேயே பழகிருச்சு. ஃபர்ஸ்ட் டே நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். முருகருக்காக நம்ம அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம்னு ரொம்ப சந்தோஷமாக எழுந்தேன். செகண்ட் டே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எழுந்திருக்கவே முடியல. ஃபிஃப்த் டே வந்தோன்னே அலாரமே இல்லாமல் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக அலாரம் அடிக்கிறதுக்கு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடியே எனக்கு முழிப்பு வந்துடும். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக நான் அலாரம் செட் பண்ணிப்பேன். இப்போ எனக்கு பழகிருச்சு. 4 மணிக்கு மேலே எனக்கு தூக்கமே வராது. நீங்களும் முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க இந்த டைம்ல பூஜை பண்ணி ப்ரே பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.